ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு வைக்க போகிறேன்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். எதுக்கு இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா வந்து கிளைமேட் வேறு லெவலாக இருந்துச்சு. சரி ஓகே, மீன் குழம்பு நல்லா சூடாக சாப்பாட்டில் நல்லா பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல. என் ஸ்டைலில் நான் எப்படி மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். எங்கள் அண்ணனை மீன் வாங்க அனுப்பி விட்ருக்கேன், அவன் வாங்கிட்டு வரட்டும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வானின்றே வெண்ணிலா இங்கில்லை, நாமின்றே காதல் இல்லை. காலம் கரைந்த பின்னும் கூந்தல் நரைத்த பின்னும் அன்பில் மாற்றமில்லை. உன் பேர் சொல்ல ஆசை.
இப்போ வந்து மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா சாலை மீன். சாலை மீன் வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன். எங்கள் ஊர் சைடு இதை சாலை மீன் தான் சொல்லுவோம். அடுத்து சின்ன வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மீன் வாங்கிட்டு வர்ற கேப்பில் நான் இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் மசாலா கரைச்சி வச்சுருக்கேன். என்னென்னா புளி, தக்காளி, எங்கள் வீட்டு மசாலா எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு சைடு இருக்கட்டும். செகண்ட் வந்துட்டு நான் மீன் பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் கடையில் வாங்கியோ ஒரு நாள் கூட நாங்கள் யூஸ் பண்ண கிடையாது. மீன் பொடி போட மாட்டோம். மீன் பொரிக்கிறதுக்கு பொடி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ நான் போடுறேன் பாருங்கள், என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து மீனை நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கேற்ப உங்களுக்கு எவ்வளோக்கு உரப்பு உரப்பு விரும்பி சாப்பிடுவீங்கன்னா கூட போட்டுக்கோங்க, இல்லாட்டி அளவாக போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து உரப்பு நல்லாவே சாப்பிடுவோம். அதனால் நான் வந்து நல்லா முத வந்து மிளகா பொடி போட்டுக்கிட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஓகேங்களா, மஞ்சள் தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா எப்போவுமே நம்ம சேர்க்குறது தான் ஸ்பெஷலாக எல்லா நம்ம நான் குக்கிங் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், நம்ம வீட்டிலே ரெடி பண்ண மசாலான்னு சொல்லி அந்த மசாலா தாங்க சேர்க்க போகிறோம். இதே மசாலா தான் நான் வந்து குழம்புக்கும் போட்டிருக்கேன், இதே தான் பொரிக்கிறதுக்கும் போடுறேன். இது வரைக்கும் நாங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணது கிடையாது. இவ்வளோ வருஷம் ஆச்சு நாங்கள் வீட்டில் வைக்கிற மசாலா தான். ரசம் சாம்பார் தவிர மித்த என்ன குழம்பு வச்சாலும் இந்த ஒரே ஒரு மசாலா போதும். இதை இப்போ நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். சரிங்களா, உப்பு வந்து நீங்கள் உங்கள் இதுக்கு எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து உப்பும் போட்டாச்சு. உப்பு போட்டக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கிளறிட்டேன். இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து குழம்பு வச்சுட்டு வந்துடலாம் அந்த கேப்பில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு வைக்கிற சட்டி அடுப்பில் வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எப்பயுமே கடலெண்ணெயில் தான் செய்வோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இருந்துச்சு வீட்டில். நல்லெண்ணெய் எப்படி எங்கள் வீட்டில் புதுசாக இப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று காலையில் எங்கள் அம்மா களி கிண்டாங்க, உளுந்தங்களி கிண்டாங்க. அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. அது போக மிச்சம் இருந்துச்சு. சரி ஓகே, மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் செம்மையாக இருக்கும்ல, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் வந்து போட்டுக்கோங்க, கொஞ்சம் அளவாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கிலோ மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த ஒரு கிலோவில் பாதி பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன், பாதி குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெந்தயம் வந்து பொரியட்டும்.
கொஞ்சம் நல்லா ஒரு கொஞ்சம் கோல்டு ப்ரௌன் வரும்ல, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கருகிடுச்சுன்னா கசப்பாக இருக்கும், டேஸ்ட்டு மாறிடும். இப்போ வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துக்கிறட்டும். இப்போ வந்து பொரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம், நம்ம பல்லாரியை விட சின்ன வெங்காயம் போடுறப்ப வந்து டேஸ்ட்டு அதிகமாகவே இருக்கும். அது எந்த குழம்புனாலும் சரி. அதனால் இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகாய் போட்டக்கப்புறம் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து போட போகிறோம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதாவது ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டுடலாம். மீன் குழம்புக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினாவே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். டேஸ்ட் நமக்கு எதுலேருந்து வரும்? நம்ம ஃபஸ்ட்டே நல்லா எவ்வளோ தூரத்துக்கு நம்ம மசாலாவோட நல்லா வதக்குறோம், எவ்வளோ தூரத்துக்கு நம்ம நல்லா நம்ம வதங்குறதுல தான் டேஸ்ட்டே வந்து கூடும் குழம்புக்கு. அதை விட நம்ம என்ன மீன் போடுறோமோ அந்த மீனுக்கு பொறுத்தளவுக்கு தான் ஒரு ஒரு மீன் ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாலை மீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மித்த மீனுங்களை விட சாலை மீன் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கியிருக்கு, உங்களுக்கே தெரியும் போட்டதை விட இப்போ கொஞ்சம் நல்லாவே எண்ணெயில் வதங்கியிருக்கு. இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறோம். அதுவும் கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் வதங்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்துட்டு நான் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து நல்லா நல்லா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயில் வந்து இதுவும் நல்லா வேகட்டும், சரிங்களா? வேகட்டுங்கிறேன், வதங்கட்டும். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக நம்ம இதை வந்து ஹேண்டில் பண்ணுறோமோ அவசரப்படாமல் அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கிளறி விட்டுட்டேன். இது வந்து இப்போது நல்லா வதங்கட்டும், சரிங்களா? நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி கொஞ்சம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன்ல மசாலா, இதை வந்து நம்ம ஊற்றுறோம். இப்போ வந்து நான் தக்காளி வந்து மசாலாலேயே நான் கரைச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து புளி ஊற வச்சு அதை கரைச்சிட்டு அதோட தக்காளியை போட்டு நல்லா பிணைஞ்சிட்டு, அப்புறம் நான் சொன்ன மசாலா இருக்குங்களா வீட்டு மசாலா, அதையும் போட்டு நல்லா பிணைஞ்சு இப்போ ஊற்றிட்டேன். நமக்கு இந்த ஒரு மசாலா தான், வேறு நம்ம வந்து எதுவுமே எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்கல, நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ வந்து கல்லுப்பு போட்டுக்கிறேன். குழம்புக்கு வந்து தேவையான அளவு கல்லுப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சக்கப்புறம் தான் மீன் போட போகிறோம். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், குழம்பு வந்து கொஞ்சம் அந்த பச்சை வடைலாம் மசாலா பச்சை வடைலாம் போய் நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை வந்து போட போகிறோம். ஓகேவா? அதே டயத்தில் வந்து நம்ம மசாலா பரட்டி வச்சுருந்தோம்ல, அதுக்கு தோசைக்கல்லில் தான் நாங்கள் என்றைக்குமே நாங்கள் பொரிப்போம். தனியாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சது கிடையாது. இப்போ வந்து தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதுவும் கொஞ்சம் காஞ்சிட்ருக்கு. மீன் வந்து ஊற வச்சுருந்த மீன் வந்து போட்டுடலாம். சரிங்களா? இப்போ அந்த தோசையில் அது பாட்டு காயட்டும். நம்ம சைடில் வந்துட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். நல்லா மசாலாலாம் பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மீனெல்லாம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? கையில் தெரிக்காமல் பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம சிம்மில் வச்சோம்னாலே மேக்ஸிமம் நம்ம கையில் தெரிக்காது. இப்போ வந்து நான் நல்லா எல்லா மீனையுமே போட்டுட்ருக்கேன். நீங்கள் எந்த மெத்தடில் வைப்பீங்க, மசாலா என்ன மசாலா சேர்ப்பீங்க, உங்களுக்கு சாலை மீன் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து மித்த மீன்களை விட சாலை மீன் வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த மீன் அவ்வளோ சீக்கிரமும் கிடைக்காது. ஒரு டைம் இருக்கும், அந்த டயத்துக்குள்ளே போயிட்டோன்னா கிடைக்கும். அடுத்து போனீங்கன்னா எல்லாம் மிச்சம் மீதி வச்சுருப்பாங்க. நல்ல மீனெல்லாம் பிறக்கிட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெள்ளனா போனனால எங்களுக்கு வந்து கிடச்சிது. இல்லைன்னா வேறு மீன் தான் நாங்கள் வாங்குவோம். பாறைன்னு சொல்லுவாங்க, முட்டை பாறைன்னு சொல்லி, அந்த மீன் தான் கொஞ்சம் அதிகமாக நாங்கள் வாங்குவோம். இப்போ எல்லா மீனுமே போட்டாச்சு. இப்போ இதையும் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டுறலாம். கொதிக்கட்டும். இப்போ நம்ம பாருங்கள், தோசை சட்டியில் வந்துட்டு பொரிக்கிறதுக்கான மீன் எல்லாத்தையும் போட்டாச்சு. பொரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போது மீன் வந்து கொதிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். போட்ட பத்து நிமிஷத்துலேயே வந்து மீன் வெந்துடும். சின்ன மீன் தானே. அதுக்கப்புறம் தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தக்கப்புறம் மூடி போட்டு மூட மூடக்கூடாது, சரிங்களா? கொஞ்சம் வாய் உலருது, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. மூடி போட்டு வந்து மூடக்கூடாது. இப்படி தான் ஓப்பனில் விட்டணும். கரண்டி வந்து இந்த மீனுக்கு ரொம்ப விடக்கூடாது, மீனெல்லாம் உடஞ்சிரும். லைட்டாக தேங்காய் ஊற்றி ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. மூடி போடாமல் ஒரு கொதி வரட்டும். ஓகேங்களா? இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். அது பாட்டுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ நம்ம மீனெல்லாம் பரட்டி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை அமர்த்திக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. அடுப்பு அமர்த்தியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதான் நம்மளுடைய குழம்பு. நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க ஆவி பறக்க குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மீனும் பாருங்கள், நம்ம வீட்டு மசாலா தான் யூஸ் பண்ணேன். ஆனால் எந்த அளவுக்கு மசாலா நல்லா பிடிச்சி புரிஞ்சு வந்துருக்குன்னு பாருங்கள். நல்லா சூடாக வச்சாச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.